கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளை, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் சேலத்தை சார்ந்த ராஜேஸ்வரி என்கிற அன்பு சகோதரி குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். விசேஷமாக 44 வயது மகன் பலவீனங்கள் எல்லாம் மாற வேண்டும் அப்படின்னு ஜெப விண்ணப்பம் சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுடைய மகன் 44 வயது நிரம்பின மகனை கத்த ஒரு புது பலத்தை கத்தர் கொடுக்கணும். இது வரைக்கும் மகனுடைய சரீரத்தில் இருந்த பலவீனங்கள் அத்தனையும் மாறி பலத்துக்கு மேல் பலனை கத்தர் கட்டளையிடும்படி என்னோடு கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? ஜெபிக்கலாம். தகப்பனை ராஜேஸ்வரி என்கிற அன்பு சகோதரிக்காக அவங்களுடைய 44 வயது நிரம்பின மகனுக்காக மிகுந்த மிகுந்த கரிசனையோடு கூட நானும் Cross tv ஜெப பங்காளர்களை இணைந்து ஜெபிக்கிறோம். மகனுடைய சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள் முழுவதும் மாறட்டும், புது பலன் இப்பொழுதே உண்டாகட்டும் அப்பா. லூக்கா 7:7, மத்தேயு 8:8 அந்த நூற்றுக்கு அதிபதி சொன்னார், ஒரே ஒரு வார்த்தை சொல்ல, அதே வேளையில் வேலைக்காரன் சுகமானது போல இந்த வேளையில் மகன் சுகமாகட்டும். அப்படி செய்கிறதற்காய் நன்றி நன்றி நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, நீங்கள் சும்மா இருந்தால் அது போதும். நீங்கள் சும்மா இருங்க, அது போதும். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு நம்மளால் சும்மா இருக்க முடியுமானா முடியாது. நம்மளால் செய்யக்கூடாத சில காரியங்கள் உண்டு. அதில் நம்ம பேசாமல் அமைதலாக சும்மா இருக்க முடியாது. ஏன் அப்படின்னா, சும்மா இருப்பதுங்கிறது ஒரு கடினமான காரியம். ஒரே ஒரு காரியத்தை வேதம் மறுபடி மறுபடி நமக்கு சொல்கிறது, நீ யுத்தம் பண்ணினா நான் சும்மா இருப்பேன்.
நீ சும்மா இருந்தால் நான் யுத்தம் பண்ணுவேன். இப்போ நீங்கள் யுத்தம் பண்ண போகிறீங்களா, இல்லது கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணணுமா? நீங்கள் தெரிந்து கொள்ளுங்க. நீங்கள் யுத்தம் பண்ணிங்கன்னா ஜெயிக்கிறது கடினம். ஆனால் கர்த்தர் யுத்தம் பண்ணினா எதிரியவே கர்த்தர் அழித்து போடுவார். இதுதான் மிக முக்கியமான காரியம். வேதம் சொல்கிறது யாத்திராகமம் 14:14. யாத்திராகமம் ஈஸியாக மனசுகளை தங்குற மாதிரி 14:14. ஆண்டவர் சொல்றார், நீங்கள் சும்மா இருங்கள், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன். இந்த யாத்திராகமம் 14:14 ஆண்டவர் சொல்கிறாரு, 10 வசனம் தள்ளி 24, 25 வாஸ்து பாருங்க. இஸ்ரவேலர் சொல்லுகிறார்கள், எகிப்தின் இராணுவம் இஸ்ரவேலரை பார்த்து சொல்லுகிறது, கர்த்தர் அவர்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் இப்போ ஏற்று யுத்தம் பண்ணாங்களா? இல்லை. ஆண்டவர் சொன்ன வார்த்தையை மட்டும் பெற்றுட்டு காதை பொத்திக்கிட்டு அந்த மோசே பார்த்து செங்கடலில் வேகமாக நடந்துக்கிட்டே இருந்தாங்க. திரும்பி யுத்தம் பண்ணலை, எதுவுமே பயப்படலை, ஆண்டவரை நோக்கி போனாங்க. கர்த்தர் யுத்தம் பண்ண ஆரம்பித்தான். இஸ்ரவேலரையும் எகிப்தரையும் ஒன்றை ஒன்று சந்திக்காதபடிக்கு மேக ஸ்தம்பமாக அக்னி ஸ்தம்பமாக கர்த்தர் காணப்பட்டார். இஸ்ரவேலரை எகிப்தின் இராணுவம் தொடையே முடியாத அளவுக்கு நடுவாய் கர்த்தர் நின்றார். ஆண்டவர் சொன்னா, இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இந்த யுத்தம் கர்த்தருடையது. கர்த்தர் யுத்தம் பண்ணினா இத்தனை ஆண்டுகளாக எகிப்தியரை அடிமைப்படுத்தின எகிப்தின் இராணுவம், இஸ்ரவேலரை அடிமைப்படுத்தின எகிப்தின் இராணுவத்தை கர்த்தர் அழித்து போட்டார். அதுதான், நீங்கள் சும்மா இருங்க, கர்த்தர் யுத்தம் பண்ணுவா. எப்பவுமே ஒரு காரியத்தை ஆண்டவர் சொன்னால் நீங்கள் செய்யுங்க, ஆண்டவர் சொல்கிற மாத்திரம் செய்யுங்க, மற்ற காரியத்தை எல்லாம் ஆண்டவர் பார்த்துக்கொள்வார். பாருங்க, ஒரு மனிதனை அப்பா அம்மாவை விட்டு பிரித்து மாமாவுடைய வீட்டுக்கு கொண்டுட்டு வர்றார். அந்த மாமா அப்படிங்கிற அந்த கேரக்டர் ஒரு ஒஸ்டான ஒரு மனிதர், கொடூரமான மனிதர், லாபான். ஒரு பொண்ணை காட்டி இன்னொரு பொண்ணை திருமணம் செய்து கொடுத்தவன். 10 முறை சம்பளத்தை மாற்றிட்டான். 20 வருஷத்தில் 10 முறை. இன்னைக்கு நிரந்தரமாக ஒரு 20 வருஷம் யாராவது வேலை பார்ப்பாங்களான்னா ரொம்ப ரொம்ப ரேர். 2 வருஷம் வேலை பார்க்குறாங்க, 3வது வருஷம் அவங்க தனியாக பிஸ்னஸ் ஆரம்பிச்சுட்டு போயிடுறாங்க. ஆனால் மாமனார்கிட்ட 20 வருஷம் வேலை செய்துக்கிட்டே இருக்கிறான்.
10 முறை சம்பளத்தை மாற்றிட்டான். ஆனால் 10 முறையும் அவன் எதெல்லாம் மாற்றினானோ அதெல்லாம் யாக்கோபுக்கு சாதகமாக இருந்துச்சு. பிரியமானவர்களே, கர்த்தர் யுத்தம் பண்ணும் பொழுது அப்படி தான் இருக்கும். உங்களுக்கு விரோதமாக யார் யார் என்னென்ன செய்கிறாங்களோ அத்தனையும் கர்த்தர் உங்களுக்கு சாதகமாய் கர்த்தர் மாற்றுவார். புள்ளி போட்ட ஆடுகள் ஈனிச்சுன்னா அதெல்லாம் உனக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஆடுகளை எல்லாம் கர்த்தர் புள்ளி உள்ள ஆடுகளாய் ஈன பண்ணினான். லாபான் சொன்னான், ஆனால் நினச்சான் புள்ளி போட்ட ஆடுகளே ஆட்டுக்குட்டி வராது. ஆனால் லாபான் நினச்சதுக்கு மாறா எல்லாமே புள்ளி புள்ளி உள்ள ஆடுகள், அதுவும் நல்ல தரமான ஆடுகள் எல்லாம் புள்ளி உள்ள குட்டிகளை போட்டுச்சு. காரணம் என்ன தெரியுமா? யாக்கோப்போடு கூட கர்த்தர் இருந்தார். கர்த்தர் யாக்கோப்பிற்காக யுத்தம் பண்ணினார். ஆதியாகமம் 31வது அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்கிறார், நீ உன் மாமனாரை விட்டு புறப்பட. 20 வருஷத்துக்கு அப்புறம் இந்த வார்த்தை தாங்க பல வருஷம் யாக்கோபு காத்துட்டு இருந்தான். இப்போ கர்த்தரிடத்துலேருந்து ஒரு ஆன்சர் பதில் வந்துட்டு நீ புறப்படு. இப்போ லாபான்ட்டு யார்ட்டையும் சொல்லலை, புறப்பட்டான். அவனுக்குள்ளதை மட்டும் எடுத்துகிட்டு போனான். ஆனால் இப்போ யாக்கோப்பை கொன்னுறணும் லாபானுடைய பிள்ளைகளும் கொலை வெறியோடு போகும் பொழுது கர்த்தர் என்ன செய்தா? தரிசனத்தில் தோன்றி, நீ யாக்கோப்போடு நன்மை அன்றி தீமை ஒன்றும் செய்யக்கூடாது, தீமை ஒன்று பேசக்கூடாது, கடிந்து கொண்டார், எச்சரித்தார். காரணம் என்ன தெரியுமா? யாக்கோப்பிற்காக கர்த்தர் யுத்தம் பண்ணினார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். ஏன் நீங்கள் கவலைப்படுறீங்க? இந்த யுத்தம் உங்களுடையதல்ல. 2 நாளாகமம் 20:15, யுத்தம் உங்களுடையதல்ல, யுத்தம் கர்த்தருடையது, ஜெயமும் கர்த்தருடையது. ஜெபிக்கலாமா? தகப்பான இவர்களுக்காக நீர் யுத்தம் பண்ண, சும்மா இருக்க உதவி செய். நாமத்தில் ஜெபிக்கிறோம் சிவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். நீங்கள் சும்மா இருங்கள், கர்த்தர் யுத்தம் பண்ணுவார், அது போதும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்கள் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.